ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்தன். Welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாராம். ஸோ அந்த ராஜா வந்து அந்த நாட்டை வந்து அருமையாக வந்து செழுமையாகவும் செழிப்பாகவும் வந்து நல்லா ஆட்சி நல்லாட்சி முறையில் நல்லா வந்து அந்த நாட்டை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாராம். ஸோ இந்த ராஜாவுக்கு வந்து ஸோ காலையில் எழுந்த உடனே அவருடைய ரூம் ஜன்னல்கள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஜன்னல்களை வந்து ஓப்பன் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சூரியனை பார்த்துட்டு வரான். ஸோ சூரியனை பார்க்கறது தான் இவருடைய முதல் குறிக்கோளாகவே இருக்குமா. ஸோ இப்படியேப்பட்ட ராஜா என்ன பண்ணுவாராம், டெய்லி இதுமாதிரி பார்த்துட்டே இருக்கக்கூடிய ராஜா ஒரு நாள் அதே மாதிரி தூங்கி எழுந்த உடனே தன்னுடைய ரூமில் இருக்கக்கூடிய ஜன்னலை திறந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது ராஜாவுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். என்ன அப்படின்னா, அந்த சூரியன் அந்த இடத்துல வரவே இல்லை. பட் ஆனால் சூரியனுக்கு பதில் அந்த இடத்துல ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் வந்திருக்கான். ஸோ பிச்சைக்காரனை பார்த்த உடனே ராஜாவுக்கு, சே என்னடா இது காலையிலங்காட்டியும் இவனையா போய் நம்ம பார்க்குறது, தூங்கி எழுந்து இவன் முகத்தில் நம்ம முழிக்கிறோம், சே இந்த நாள் எப்படி போக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபமாகவே அந்த ராஜா என்ன பண்ணுறாராம் அப்படின்னா, அந்த பிச்சைக்காரனை பார்த்த உடனே போகிறாராம். ஸோ இப்படி போகும்போது ஒரு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறப்ப என்ன பண்ணான், செவுத்துல தன்னுடைய தலையை இடிச்சுக்கிட்டு தலை ஃபுல்லாக சரியான பிளட் வர ஆரம்பிச்சுச்சான் அந்த ராஜாவுக்கு. உடனே ராஜா இன்னும் ரெண்டு கோபமாகி, இந்த மாதிரி நான் காலையில் எழுந்த உடனே அந்த ஒரு பிச்சைக்காரன் முகத்தில் முழிச்சேன். ஸோ அந்த பிச்சைக்காரனால தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் என்னுடைய தலையில் வந்து அடிபட்டுருச்சு. ஸோ செம பிளட்டு போயின்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ராஜா கோவத்தில் அந்த பிச்சைக்காரனை கொலை பண்ணணும், ஏதாவது பண்ணி அவங்கள போட்டே ஆகணும், அந்த பிச்சைக்காரன் எங்கே இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாராம் அந்த ராஜா. இதை கேட்ட காவலாளிகள் உடனே போயிட்டு அந்த பிச்சைக்காரன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத பார்த்து விசாரித்து அந்த பிச்சைக்காரனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாம். ஸோ கூட்டிகிட்டு வந்த உடனே அந்த பிச்சைக்காரனை வந்து ராஜா கேட்குறாராம், இந்த மாதிரி நான் காலையில் எப்பவுமே வந்து சூரியனை பார்க்கறது என்னுடைய வழக்கம். ஸோ இன்னைக்கு உன்னை யார் வர சொன்னது? நான் சூரியனை பார்க்கறதுக்கு பதில் நான் உன்னை தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். உன்னை பார்த்ததுனால தான் என்னுடைய நெத்தியில் அடிபட்டு சரியான பிளட்டு வந்துட்டு இருக்கு, நான் நிற்க கூட இல்லை பிளட்டு. ஸோ நீ ரொம்ப அபசகுணம் கெட்டவன், ஸோ உன்னால தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம் அந்த ராஜா, அந்த பிச்சைக்காரனை தூக்கில் போட சொல்லாராம். உடனே அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணானா, ராஜாவை பார்த்து பொறுமையாக அப்படியே ஒரு மாதிரியாக சிரிச்சானாம். சிரிச்ச உடனே ராஜாவுக்கு இன்னும் ரெண்டு சுருன்னு கோவம் வந்துட்டு இருக்கு. வந்த உடனே ராஜா ராஜா உடனே அந்த பிச்சைக்காரனை பார்த்து, என்ன நீ சிரிக்கிற, நான் உன்னை இப்போ தூக்கில் போட சொல்லியிருக்கேன், உனக்கு எப்படி இந்த நேரத்தில் உனக்கு சிரிப்பு வருது அப்படிங்கிற மாதிரி கேட்டாராம். உடனே அது அந்த பிச்சைக்காரன் சொன்னானா, இல்லைங்க ராஜா, நீங்கள் வந்து என்னை பார்த்ததுனால ஏதோ உங்கள் நெத்தியில் ஒரு சின்ன காயத்தோட போச்சு, பட் ஆனால் நான் உங்கள் முகத்தில் முழிச்சதுனால இன்னைக்கு என் தலையவே போக போதே அப்படிங்கிறத நினச்சி சிரிச்ச மன்னா அப்படின்னு வந்து சொன்னானா அந்த பிச்சைக்காரன். ஸோ இதை கேட்ட அந்த ராஜா உடனே என்ன பண்ணாராம், வெக்கத்தில், அதாவது தான் பண்ண தப்பை உணர்ந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் தலை கீழே குனிஞ்சு அசிங்கப்பட்டாராம் அந்த ராஜா. அசிங்கப்பட்ட உடனே அந்த பிச்சைக்காரனை இந்த தப்பு, அதாவது தண்டனை கொடுத்தாங்களே, ஸோ அந்த தண்டனையை கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த பிச்சைக்காரனை வந்த வழியே அனுப்பி வச்சுட்டாராம் அந்த ராஜா. ஸோ எனவே என் கதை இப்படியே முடியுது. ஸோ எனவே இந்த கதை மூலமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைரியம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கையுடைய ஒரு மறுபெயர். ஸோ தன்னம்பிக்கை அப்படிங்கிறது செல்ஃப் கான்ஃபிடென்ட் எவ்வளோ, ஸோ நம்ம எல்லாருக்குமே செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் ஆனால் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல தேவை தைரியம். ஸோ அந்த பிச்சைக்காரனுக்கு தைரியம் இருக்கவே தான் அவனுடைய தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தி அந்த இடத்துல இருந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிட்டு தப்பிச்சான் அந்த பிச்சைக்காரன். ஸோ எனிவே எல்லாருக்குள்ளேயுமே வந்து தைரியம் இருக்கும். ஆனால் தன்னம்பிக்கையை விட தைரியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமானது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலயமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ எனிவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது kutty story channel. So anyway, tata bye and love you lots.
Life is very short, Nanba. Always be happy.